இனிய மாலை வணக்கம். இன்று வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையானது நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ங்க முதல் முதல் பூஜையாக விளங்கக்கூடிய மகா சங்கல்ப பூஜையானது இனிதே துவங்கப்படுகிறது. ஆதலால் பக்த கோடிகள் அனைவரும் தாங்கள் இருக்கும் இடத்தில் பகவானின் திருவடிகளை நினைத்து தங்களின் கஷ்டங்களையும் கவலைகளையும் அந்த பகவானின் திருவடியில் வையுங்கள். அவன் கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் விண்ணப்பங்களுக்கு செவிசாய்ப்பான். ஓம் நமோ நாராயணா. இன்று ஆண்டாள் ரங்கமன்னர் அலங்காரம். இந்த மகா சங்கல்ப பூஜை முடிந்தவுடன் அடுத்தபடியாக சத்யநாராயண பூஜையானது நடைபெறும். அதனை அதனையும் நேரலையில் கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பூஜையானது துவங்குள்ளது. ஓம் குருப்யோ நமக. ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மைஷ்ட குரவே நமக. குரவே சர்வலோகானாம் பசே பவரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்ததே நமக. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகே. மமோ பாரத சமஸ்த துரிதக்ஷத்வரக ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரீத்தியர்த்தம் சிவாக சிவே சோபனே முகூர்த்தே அத்ய பிராமணக துவிதபராத்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வதமன்வந்தர அஷ்டாவிகோம் சதிதமை கலியுகே பிரதமே பாரதிய ஜம்புட்வீதே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோகோ தட்சிணே பாரதிய தண்டகாரண்ய சகாப்தே அஸ்மின்னே வர்தமானே வியாவகாரிகே பிரவாதி சஷ்டியாம் சம்மக்ஷராணாம் மத்தியே இதானி மங்களகர விஸ்வவாசு நம்ம சம்மக்ஷரே உத்தராயணி வசந்த ரிது ரிஷபமாசே ரிஷபமாசே சுக்லபக்ஷே வாசரக வாசரஸ்து மங்களகர பௌமவாசர சம்யுத்யாயாம் சுபநட்சத்திர அனுஷ நட்சத்திர சம்யுத்யாயாம் சுபயோக சுபகர்ண சுபலக்ன சுபதின ஏவம் குண சகல விசேஷ விசிஷ்டாயாம் அஸ்யாம் சென்னையிலிருந்து ராமகிருஷ்ண நாமதேசிய மீனா நாமன்ய சாய் கார்த்திகை நாமன்ய உஷா நாமன்ய ஈஸ்வரி நாமன்ய கண்ணன் நாமதேசிய திருவோண நட்சத்திர சம்பத்குமார் நாமதேசிய ஜெயந்தி நாமன்ய ஆபயோகோ சக குடும்பஸ்யானாம் கோயம்புத்தூர்லேருந்து வாட்ஸ்வா ஸ்ரீவட்ஸ்வா நாமன்ய ஆயிலி நட்சத்திர பத்மபிரியா நாமன்ய பூஷ நட்சத்திர ஜோதிகா நாமன்ய திருவோண நட்சத்திர ரோகித் நாமதேசிய சுவாதி நட்சத்திர ராமச்சந்திர நாமதேசிய மூல நட்சத்திர பிரியா நாமன்ய உத்திர நட்சத்திர வைபவ் நாமதேசிய மிருகசேத்திர நட்சத்திர ஆபயோகோ சகுடுமானாம் கள்ளக்குறிச்சியிலேருந்து கணேசன் நாமதேசிய ராமச்சந்திர நாமதேசிய வனஜா நாமன்ய அவினாஷ் நாமதேசிய ஹஸ்த நட்சத்திர அஜிதா நாமன்ய புனர்பூச நட்சத்திர நரசிம்ம சர்மா நாமதேசிய புனர்பூச நட்சத்திர ரேணுகாதேவி நாமன்ய ரோகிணி நட்சத்திர ஆபயோகோ சக குடும்பானாம். கடலூர்லேருந்து நவீன்குமார் நாமதேசிய மகேஷ் நாமதேசிய நந்தகோபால் நாமதேசிய சுமதி நாமன்ய ஆபயோகோ சக குடும்பானாம். பெங்களூர்லேருந்து திலகேஸ்வர் நாமதேசிய விசாக நட்சத்திர கீர்த்தனா நாமன்ய ஆபயோகோ சக குடும்பானாம். மதுரையிலேருந்து மாரி மகேஸ்வரி நாம சிங்கமன்னூர்லேருந்து முருகேஷ் நாமதேசிய திருவோண நட்சத்திர உமா நாமன்ய பூச நட்சத்திர தீபு நாமன்ய ஆயில நட்சத்திர ஆபயோகோ சிவகுடும்பானாம். சிவமேகாவிலேருந்து கணேஷ் நாமதேசிய சித்ரா நட்சத்திர ஸ்ரீதேவி நாமன்ய அக்ஷ நட்சத்திர ஆகாஷ் நாமதேசிய புனர்பூச நட்சத்திர ஹரி நாமன்ய பூச நட்சத்திர தார்னிஷி நாமதேசிய பூர நட்சத்திர ஆபயோகோஷ குடும்பானாம். திருப்பூர்லேருந்து அனந்தபிரியா நாமதேசிய கிருத்திகா நட்சத்திர தர்மராஜ நாமதேசிய பூர நட்சத்திர தேஜஸ்ரீ நாமன்ய ஆயில நட்சத்திர பிரபாகர நாமதேசிய பூர நட்சத்திர ஆபயோகோஷ குடும்பானாம். நாகர்கோயிலேருந்து மகாதேவ நாமதேசிய பூர நட்சத்திர பாலா சரஸ்வதி நாமன்ய ஆயில நட்சத்திர ஜெயந்த் நாமதேசிய பூரட்டாதி நட்சத்திர அகிலா நாமன்ய பூச நட்சத்திர ஆபயோகோஷ குடும்பானாம். அகமதாபாத்லேருந்து தால்ஷா முருகேஷ் நாமதேசிய நாமதேசிய ஆபயோகோ சக குடும்பானாம். சிவகங்கையிலிருந்து ஜெயராமன் நாமதேசிய உத்திரா நட்சத்திர சசிலாராணி நாமன்ய மக நட்சத்திர ஸ்ரீராம் நாமதேசிய பாரணி நட்சத்திர ஸ்ரீ விகாஷ் நாமதேசிய புனர்பூச நட்சத்திர வனஜா நாமன்ய புரட்டாதி நட்சத்திர அபயோகோ சகுமானம். தஞ்சாவூர்லேருந்து கர்விகா நாமன்ய பூஷ நட்சத்திர அபிலாஷ் நாமதேசிய அஸ்த நட்சத்திர ஆகாஷ் நாமதேசிய அஸ்த நட்சத்திர காயத்ரி நாமன்ய திருவோண நட்சத்திர சாருபாலா நாமதேசிய திருவாதிரை நட்சத்திர ஆபயோகோ சகுடுமானாம். செந்தில் செந்தில்குமரன் நாமதேசிய மூல நட்சத்திர இனியா நாமன்ய அனுஷ நட்சத்திர பாலசுப்ரமணிய நாமதேசிய உத்திர நட்சத்திர மகாலட்சுமி நாமன்ய புவனேஸ்வர் நாமதேசிய சித்திர நட்சத்திர பாலா என்டர் என்டர்பிரைசஸ் வியாபாரத்வாரஸ்ய லட்ச லட்ச கோடி கோடி லாபகர பிரீத்தியர்த்தம் ராமதா ராமசாமி நாமதேசிய சுப்புலட்சுமி நாமன்ய பாலாஜி நாமதேசிய மோகனா நாமன்ய சரண் நாமதேசிய விஷ்ணுபிரியா நாமதேசிய பூஜா நாமதேசிய அபயோகோ சக குடும்பானாம்.
தங்கராஜ் நாமதேசிய கலைச்செல்வி நாமன்ய ஆபயோக சகுடுமானம். சென்னையிலேருந்து சுதாகர் ராவ் நாமதேசிய சதய நட்சத்திர சுந்தரி நாமன்ய பூச நட்சத்திர சாய் ஹரி நாமதேசிய சதய நட்சத்திர கௌரி சாய் நாமதேசிய கௌரி சாய் பிரபா நாமதேசிய தனுஷ நட்சத்திர ஆபயோக குடும்பமானம். ராஜபாளையத்திலிருந்து பாண்டியராஜ் நாமதேசிய பூச நட்சத்திர சுஜாதா நாமன்ய கேட்டி நட்சத்திர கனிஷ் நாமதேசிய மிருகசிர நட்சத்திர ஆபயோக குடும்பமானம். தஞ்சாவூர்லேருந்து கர்ண நாமதேசிய ரேவதி நட்சத்திர விக்னேஷ் நாமதேசிய அனுஷ நட்சத்திர ஷர்விக் நாமதேசிய திருவாதிரை நட்சத்திர அமிர்தா ஸ்ரீ நாமன்ய மூல நட்சத்திர ரம்யா நாமன்ய மூல நட்சத்திர ஆபயோக குடும்பமானம். சிவகங்கையிலேருந்து சபரிவாச நாமதேசிய ரோகிணி நட்சத்திர ராஜேஸ்வரி நாமன்ய வீட்டு நட்சத்திர அபிராமி நாமன்ய மூல நட்சத்திர சுன் சுன்சுபா நாமதேசிய திருவா திருவோண நட்சத்திர ஆபயோக குடும்பமான. மதுக்கூர்லேருந்து ஸ்ரீராம் நாமதேசிய போ பூர நட்சத்திர சக்திமீனா நாமன்ய அனுஷ நட்சத்திர நவீனேஷ் நாமதேசிய அனுஷ நட்சத்திர ஆபயோக குடும்பானாம். சென்னையிலேருந்து யாழிசை நாமதேசிய மூல நட்சத்திர ஜெகதாம்பல் நாமன்ய ஜேஷ்டா நட்சத்திர நித்யானந்த நாமதேசிய லிகேஷ் நாராயண நாமதேசிய கௌதம் நாமதேசிய தேஜஸ் நாமதேசிய பத்மா நாமன்ய செல்வி நாமதேசிய மூல நட்சத்திர கணேஷ்குமார் நாமதேசிய திருவாதிரை நட்சத்திர அமிதல அமிர்தலட்சுமி நாமதேசிய உத்திராட நட்சத்திர துவாரகா நாமதேசிய விசாக நட்சத்திர கௌஷிகா நாமன்ய போஷ நட்சத்திர முருகானந்தம் நாமதேசிய அஸ்த நட்ச அஸ்த நட்சத்திர ஆபயோக சகுடுமானம். சத்தியமங்கலத்திலிருந்து ராஜன் நாமதேசிய அம்பிகா நாமதேசிய புவனேஷ் பிரியா நாமதேசிய தர்ணிஷ்குமார் நாமதேசிய ஆபயோ ஹரிணி பிரியா நாமதேசிய அயிலி நட்சத்திர அஸ்வினி பிரியா நாமதேசிய ஆயிலிய நட்சத்திர சித்திரப்பிரியா நாமன்ய ரேவதி நட்சத்திர ஆபயோக குடும்பமானாம். பெங்களூர்லேருந்து பத்மா கோபகுமார் நாமதேசிய புனர்பூச நட்சத்திர சுஷ்மிதா உதயகுமார் நாமதேசிய சத்திய நட்சத்திர கோயம்புத்தூர்லேருந்து பாலகிருஷ்ண நாமதேசிய அழ- அழகி மினஸ் நாமதேசிய ஸ்வேதா ப ஸ்வேதா நாமன்ய பரணி நட்சத்திர சாய் யஷிதா நாமன்ய விருச்சக ராசு மல்லிகா மல்லிகா செட்டிநாடு மிஸ் தொழில் வியாபார லட்ச லட்ச கோடி கோடி லாபகர பிரீத்தியர்த்தம். உடுப்பிலிருந்து சந்தோஷ் ஷண்பக் நாமதேசிய சுவாதி நட்சத்திர சாதனா ஷண்பக் நாமதேசிய புனர்பூச நட்சத்திர சாங்கி ஷண்பக் நாமதேசிய மக நட்சத்திர சுந்தர நாயக் நாமதேசிய உத்தரா நட்சத்திர செந்தில் முருகன் நாமதேசிய சுவாதி நட்சத்திர செ- செந்தில் முருகன் நாமதேசிய சுவாதி நட்சத்திர கமலா நாமன்ய புனர்பூச நட்சத்திர வெங்கடகிருஷ்ண நாமதேசிய ஆயில்ய நட்சத்திர பாலாஜி நாமன்ய உத்திரட்டாதி நட்சத்திர பாலாஜி நாமதேசிய உத்திரட்டாதி நட்சத்திர ஆபயோக சக குடும்பம். கோயம்புத்தூர்லேருந்து கார்த்திக் நாமதேசிய அவிட்ட நட்சத்திர காயத்ரி நாமன்ய திருவோண நட்சத்திர தர்ஷினி நாமதேசிய கேட்டிய நட்சத்திர பிரணேஷ் நாமதேசிய உத்தரா நட்சத்திர நிறைமதி நாமன்ய சதி நட்சத்திர துர்கன் துர்கஞ்சனா நாமதேசிய புரட்டாதி நட்சத்திர யாழினி நாமன்ய மிருகசீஷ நட்சத்திர ஆபயோக சகுடுமானம். சென்னையிலிருந்து சத்திக் நோஷ்குமார் நாமதேசிய புரட்டாதி நட்சத்திர ஏமாவதி நாமன்ய ரோகிணி நட்சத்திர போ போலாம் நாமதேசிய உத்தரா நட்சத்திர ஆபயோக சக குடும்பானாம் சிவகங்கையிலேருந்து சரவண நாமதேசிய பூர நட்சத்திர ஜோதி நாமன்ய புனர்பூச நட்சத்திர திவேந்திர நாமன்ய அனுஷ நட்சத்திர மிதுன்யா நாமன்ய கேட்டை நட்சத்திர கிருஷ்ண ராஜகுமார் நாமதேசிய திருவாதிரை நட்சத்திர மகாலட்சுமி நாமன்ய மக நட்சத்திர கிருத்திகா நாமன்ய அவிட்ட நட்சத்திர புவனேஸ்வர் நாமதேசிய அஸ்த நட்சத்திர ஆபயோக சகுடுமானம் தேனியிலிருந்து கமலகண்ண நாமதேசிய சதய நட்சத்திர சண்முகப்பிரியா நாமதேசிய பூச நட்சத்திர தமிழ்ச்செல்வி நாமதேசிய சதய நட்சத்திர ஈஸ்வரி ரிஷ- ஈஸ்வரி நாமன்ய கிருத்திகா நட்சத்திர ஆபயோகோ சக குடும்பானாம் சிங்கப்பூர்லேருந்து யுக்னேஸ்வர் நாமதேசிய சதய நட்சத்திர யோகேஸ்வர் நாமதேசிய நவீன்குமார் நாமதேசிய ஆபயோகோ சக குடும்பானாம் காரைக்கால்லேருந்து பிரேம்குமார் நாமதேசிய ரோகிணி நட்சத்திர மைதிலி நாமன்ய ஆயில்ய நட்சத்திர ஆபயோகோ சக குடும்பானாம் சுரேஷ்ராஜ் நாமதேசிய அஸ்வினி நட்சத்திர கௌரி நாமன்ய அவிட்டி நட்சத்திர கமலேஸ்வர் நாமதேசிய மிருகசீரிஷ நட்சத்திர கிருஷ்ணா நாமதேசிய சித்ரா நட்சத்திர தங்கரத்தின நாமதேசிய மாரியப்பன் நாமதேசிய கணேஷ்குமார் நாமதேசிய அஸ்த நட்சத்திர செல்வம் நாமதேசிய சதீஷ்குமார் நாமதேசிய சத்யா நாமதேசிய ஜி- தியாஷினி நாமதேசிய மகிழினி நாமதேசிய சுரேஷ் நாமதேசிய சுகுணா நாமன்ய மௌனிகா நாமன்ய தியாகராஜ நாமதேசிய புனர்பூச நட்சத்திர புவனேஸ்வர் நாமன்ய பூரா நட்சத்திர அஸ்வினி நாமன்ய புனர்பூச நட்சத்திர ஜனனி நாமன்ய உத்தரா நட்சத்திர ஆபயோகோ சக குடும்பானாம் சென்னையிலிருந்து கார்த்திகை நாமதேசிய அவிட்ட நட்சத்திர பிரியா நாமன்ய உத்தரா நட்சத்திர ஆதேஷ் நாமதேசிய பரணி நட்சத்திர ஆபயோகோ சக குடும்பானாம் புதுக்கோட்டையிலிருந்து லிங்ககுமார் நாமதேசிய விசாக நட்சத்திர இந்திரா நாமன்ய பூச நட்சத்திர பார்த்திபன் நாமதேசிய புனர்பூச நட்சத்திர கார்த்திகா நாமன்ய திருவோண நட்சத்திர ரிஷாக் நாமதேசிய சித்ரா நட்சத்திர விகிரா நாமன்ய ஸ்ரீ அர்ஜுன் நாமதேசிய உத்திரட்டாதி நட்சத்திர சுஷ்மிதா நாமன்ய மக நட்சத்திர ஆபயோகோ சகுடுமான பெங்களூர் நாமதேசிய மக நட்சத்திர சம்பத்குமார் நாமதேசிய ரேவதி நட்சத்திர கல்பனா நாமன்ய பூச நட்சத்திர கார்ணிகா நாமன்ய அவிட்ட நட்சத்திர தருண் அவினேஷ் நாமதேசிய உத்தர நட்சத்திர தருண் பிரணேஷ் நாமதேசிய உத்தர நட்சத்திர ஆபயோகோ சகுடுமானம் தர்மபுரியிலிருந்து சந்தோஷ்குமார் நாமதேசிய புரட்டாதி நட்சத்திர திருநெல்வேலியிலிருந்து பாலசெந்தில் முருகன் நாமதேசிய போராட நட்சத்திர உமா ச உமா நாமதேசிய சதை நட்சத்திர ரிஷிதா நாமன் ரிஷா ரிஷிதா ஸ்ரீ நாமதேசிய சித்ரா நட்சத்திர ரெக்ஸி பிரிண்டர்ஸ் டெல்லி ஆபயோக சகுடுமானாம் சேம தைரிய மதுரையிலிருந்து ராஜேஸ்வரி நாமதேசிய ரவி நட்சத்திர ஆபயோக சகுடுமானாம் பட்டுக்கோட்டையிலிருந்து அஞ்சலி தேவி நாமனி திருவாதிரை நட்சத்திர அனுஷா நாமன்ய புனர்பூச நட்சத்திர சுமதி நாமன்ய அவிட்ட நட்சத்திர ஹர்ஷவந்த் நாமதேசிய புனர்பூச நட்சத்திர வைத்தியநாத நாமதேசிய சாந்தி நாமன்ய ஆறுமுகம் நாமதேசிய ஆபயோக சகுடுமானாம் கேரளாவிலேருந்து சசு நாமதேசிய ரேவதி நட்சத்திர ஆபயோக சகுடுமானம் கோயம்புத்தூர்லேருந்து முத்துலட்சுமி நாமன்ய சித்ரா நட்சத்திர கார்த்திகா நாமதேசிய அவிட்ட நட்சத்திர சீதாராம நாமதேசிய ஆபயோக சகுடுமானம் விழுப்புரத்திலிருந்து சாந்தலிங்கம் நாமதேசிய ஹஸ்த நட்சத்திர சத்யபாமா நாமதேசிய ரேவதி நட்சத்திர சந்திரசேகர் நாமதேசிய ஆபயோக சகுடுமானம் வேலூர்லேருந்து மாலதி நாமன்ய பூஷ நட்சத்திர சென்னையிலேருந்து பிரவீன் நாமதேசிய உத்தராட நட்சத்திர பூர்ணிமா நாமன்ய சித்திர நட்சத்திர பொன்னையன் நாமதேசிய அஸ்வினி நட்சத்திர சரண்யா நாமதேசிய ரேவதி நட்சத்திர ஆபயோகோ சககுடும்பானாம். பெங்களூர்லேருந்து விமலா நாமதேசிய பரணி நட்சத்திர நிர்மலா நாமதேசிய பாபு நாமதேசிய இந்திரா நாமதேசிய அவிட்ட நட்சத்திர ரவி நாமதேசிய சித்ரா நட்சத்திர ஆபயோகோ சகுடுமானம். கேரளாவிலேருந்து பிரீதா நாமன்ய ஸ்ரீனிவாச நாமதேசிய அவிட்ட நட்சத்திர ஆபயோகோ சகுடுமானம். சென்னையிலேருந்து புனிதா நாமன்ய தீக்ஷிதா நாமன்ய சு நாமதேசிய பால்பாண்டியன் நாமதேசிய கேட்டை நட்சத்திர ஆபயோகோ சகுடுமானம். கோயம்புத்தூர்லேருந்து ஆனந்த நாமதேசிய ரவி நட்சத்திர பூங்குடி நாமன்ய அஸ்த நட்சத்திர மகாலட்சுமி நாமன்ய மக நட்சத்திர சபரி கணேஷ் நாமதேச அஸ்வினி நட்சத்திர மகாலட்சுமி பில்டர்ஸ் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் வியாபார துவாரச தின தின லட்ச லட்ச கோடி கோடி லாபகர பிரீத்தியர்த்தம். நாமக்கல்லிருந்து செந்தில்குமார் நாமதேசிய பிரியதர்ஷி நாமன்ய சுந்தராமல் நாமதேசிய சாய்கர்த்தா நாமதேசிய ஆபயோக குடும்பானாம். பெங்களூர்லேருந்து ஸ்வேதா நாமதேசிய கிருத்திகா நட்சத்திர நிக்ஷீஸ்வர் நாமதேசிய விஷ்ணு கார்த்திக் நாமதேசிய நரேஷ் நாமதேசிய ஆபயோக குடும்பானாம். திருப்பூர்லேருந்து முருகன் நாமதேசிய ஆபயோக குடும்பானாம். கள்ளக்குறிச்சியிலேருந்து வரதராஜ நாமதேசிய கவிதா நாமன்ய விஜயலட்சுமி நாமன்ய ராகுல் நாமதேசிய அர்ஷினி நாமன்ய ஆபயோக குடும்பானாம். ராஜஸ்தான்லேருந்து பாலமுருகன் நாமதேசிய தீபிகா நாமன்ய மிருத்வின் நாமதேசிய ஹர்ஷிதா நாமன்ய ஆபயோக குடும்பானாம். பாண்டிச்சேரியிலேருந்து அங்கப்பன் நாமதேசிய கேட்டி நட்சத்திர கௌரி நாமன் கௌரி வினோதினி நாமன்ய திருவோண நட்சத்திர சர்வேஸ்வர நாமதேசிய திருவாதிரை நட்சத்திர ஆபயோக ச குடும்பானாம். மயிலாடுதுறையிலேருந்து கணேசமூர்த்தி நாமதேசிய ரோகிணி நட்சத்திர விஜயா நாமன்ய ரோகிணி நட்சத்திர சந்தியா நாமதேசிய பூச நட்சத்திர பிரகதி நாமன்ய பூர நட்சத்திர ஆபயோக குடும்பானாம். கோயம்புத்தூர்லேருந்து சந்திர நாமதேசிய புனர்பூச நட்சத்திர ஜோதி நாமன்ய புரட்டாதி நட்சத்திர சௌந்தர்யா நாமன்ய உத்திரட்டாதி நட்சத்திரம். அடுத்தது சென்னையிலேருந்து விஜேந்திர நாமதேசிய அவிட்டி நட்சத்திர அனிதா நாமன்ய புனர்பூச நட்சத்திர யோகேஸ்வர நாமதேசிய கேட்டை நட்சத்திர ஸ்ரீநிதி நாமன்ய ரோகிணி நட்சத்திர ரம்யா நாமன்ய கேட்டை நட்சத்திர கலைவாணி நாமன்ய மிருகசீஷ நட்சத்திர ஆபயோகோ சகுடும்பானம். காஞ்சிபுரத்துலேருந்து தமிழ்வான நாமதேசிய மிருகசீஷ நட்சத்திர திரு சித்ரா நாமன்ய ரேவதி நட்சத்திர ஆபயோகோ சகுடுமானம். கர்நாடகாவிலேருந்து ரங்கசாமி நாமதேசிய கேட்டை நட்சத்திர ஜோதி நாமன்ய திருவோண நட்சத்திர ஜனனி நாமன்ய அவிட்டி நட்ச அவிட்ட அவிட்ட நட்சத்திர தருண் நாமதேசிய விசாக நட்சத்திர ஆபயோகோ சக குடும்பானாம். எல்லாரும் வீட்டில் இருந்த கஜலட்சுமி காருண்யலட்சுமி கிருபா கடாச்ச பிரீத்தியர்த்தம் கிராமதேவதா இஷ்டதேவதா குலதேவதா குலவர்க்க பாரம்பரிய தேவதானாம் பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் கற்பக விநாயக மகா கணபதி பிரசேதேன பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் வள்ளி தேவசேனா சமேத கல்யாண சிவசுப்பிரமணிய பிரசேதேன பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் பூரணி புஷ்கலா அம்பிகா சமேத ஐயனாரப்ப சுவாமினக பிரசேதேன பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் வள்ளியம்ம பூமியம்மா சமேத மதுரவீர சுவாமினக பிரசேதேன பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்டவாச பெருமாள் சுவாமினக பிரசேதேன பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் பத்மாவதி அலமேலுமங்கா சமேத வெங்கடாச்சலபதி சுவாமினக பிரசேதேன பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் பிருத்திவி கஷேத்திர அலங்கிருத காமாட்சி சுந்தர் சமேத ஏகம்பநாதா சிவாக அக்னிக்ஷேத்திர அலங்கிருத அபித குஜலாம்பா சமேத அண்ணாமலையார் சிவாக ஆகாய கஷேத்திர அலங்கிருத சிவகாம சுந்தரி சமேத சிதம்பரேஸ்வர சிவாக வாயு கஷேத்திர அலங்கிருத ஞான பிரசுன்னாம்பிகா சமேத காளகஸ்தீஸ்வர சிவாக ஜலக்ஷேத்திர அலங்கிருத அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வர சிவாக பஞ்சபூத கஷேத்திர அலங்கிருத பார்வதி பரமேஸ்வர பிரசேதேன பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீ ஸ்ரீ அமிர்த அபிராமி அம்பாள் சுவாமி நகா பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் அருள்மிகு ஸ்ரீ ஸ்ரீ ஆண்டாளம்பிகை சமேத ரங்கமன்னர் சுவாமிநாகா பரிபூர்ண அனுகூல்ய பிரசாத பல சித்தியர்த்தம் சர்வம் ஜெயது. அன்பார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, இப்பொழுது வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சத்யநாராயண பூஜையானது சரியாக ஏழரை மணிக்கு மேல் துவங்கும். ஆதலால் இன்றைய அலங்காரம் என்னவென்று பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் ரங்கமன்னர் சுவாமியோட அலங்காரம். நீங்கள் இப்போ பார்த்த மாதிரியே சரியாக ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் நேரலைக்கு வந்துருங்க. வந்து உங்களுடைய அனைத்து வேண்டுதலையும் அந்த ரங்கமன்னரின் திருப்பாதங்களை பணிந்து அவருடைய திருவடியில் வைங்க. உங்களுடைய வேண்டுதலுக்கு அந்த பரமாத்மா கண்டிப்பாக செவிசாய்ப்பார். இது நிச்சயமாக நடைபெறும். அன்பார்ந்த பக்த கோடிகளே, மகா சங்கல்ப பூஜையானது இனிதே நிறைவு பெற்றது. அனைவரும் வாழ்க வளர்க. சர்வம் ஜெய சர்வம் சிவார்ப்பணம். சர்வேஸ்வர பரமேஸ்வரா.
நான் ராஜேந்திரன் பணம் கொடுத்து நீ நாலு நாள் ஆச்சா? ஆ, நான் அங்கே சீட்டு விட்ட மறுநாளே கொடுத்துட்டு பதிமூணாயிரத்தி ஐநூறு பிஎஸ்எல் ராஜேந்திரன்.
கௌதம் ப்ரோ தான் நினைக்கிறேன்.
லைவ் லைவ் கட் பண்ண நம்பர் எப்படி கட் பண்ண?
லைவ் ஆஃப் பண்ணுறா பண்ணுறா பண்ணலாம் பண்ணலாம். அது லைவ் பண்ண
லைவ் முடிஞ்சிருச்சு. அவர் ஃபோன் எடுக்க மாட்டேங்குது.
லைவ் போயிட்டு தான் இருக்கு. ஒன்றும் கட் கட் பண்ணுவா, கட் பண்ணுறா.
அண்ணா ஓகே ஓகே கட் பண்ணுவா. ஓகே கட் பண்ணுறேன்.
ஓ, அதான் ஃபோன் எடுக்கலையா? இதுதான் ஃபோன் எடுக்கலையா?